வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சுங்குடி சாரி தான் பார்க்க போறோம். செக்குடு சுங்குடி சாரி பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே சுங்குடி காட்டன் சாரி. இது பியூர் காட்டன் தான், இதுல மிக்சிங் கிடையாது. ஆனால் ஜரி பார்டரும் ஜரி லைனும் வரும். உங்களுக்கு பாடி ஃபுல்லாவே வந்து செக்குடு கொடுத்துருப்பாங்க ஜரி ஒர்க்கில். இந்த சாரி வந்து ட்ரெடிஷ்னலான சாரி அப்படிங்கிறதுனால இதுல வந்து ஒரு குறிப்பிட்ட கலர் தான் இருக்கும். ஆனா நிறைய டிசைன் மாறும். அதோட பார்டர் டிசைன் வேற வேற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கலாம். அதனாலதான் நம்ம ஒரே கலர் சாரியா உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ப்ளூ கலர் எடுத்தோம்னா அந்த ப்ளூல என்ன மாதிரி பார்டர் இருக்கு, அது எத்தனை வெரைட்டி இருக்குன்னு காட்டுறதுக்கு தான் வச்சிருக்கோம். அதே மாதிரி தான் நீங்க எல்லா சாரிலையுமே பார்ப்பீங்க. எத்தனை சாரி இருக்குதோ அத்தனை சாரியில இருக்கிற கலர் ஒன்னா இருக்கும். ஆனா அதுல உள்ள பார்டர் டிசைன் டோ டோட்டலா வித்தியாசமா இருக்கும். அந்த மாதிரி உள்ள சாரி தான் இது. இது வந்து ஜரி ஒர்க்ல கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னேன். பாடியில ஃபுல்லாவே வந்து குட்டி குட்டி செக்கடா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்டருமே சூப்பரான ஒர்க் இருக்கும். இதுல கொடுத்துருக்க அந்த ஜரி வீவிங்லாம் பாத்திருக்கீங்க பாத்தீங்கன்னா, அதாவது பார்டர், நான் சொல்றது பார்டர், பார்டர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து அந்த அதுல பண்ணிருக்க என்ன உருவம் பண்ணிருக்காங்களோ அந்த இது வந்து டிஃப்ரெண்டா ஃபோக்கஸ்டா தெரியற மாதிரி பண்ணிருக்காங்க. அதனால இது ரொம்ப அழகா இருக்கும். இது வெயிட்லெஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். இந்த சாரியை நாம வந்து அது கூட கொடுத்துருக்க பிளவுஸோட வேர் பண்ணும்போது கண்டிப்பா ஒரு நல்ல கிராண்ட் ஃபங்க்ஷன் கூட கட்டிட்டு போகலாம். ரொம்ப நேரம் பட்டு கட்ட முடியாதவங்களுக்கு இந்த சாரி வந்து ஒரு ஆப்ஷனலா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஒருவேளை நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோலாம் போடுறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களோட லைக்கும் கமெண்ட் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். இது வரைக்கும் நீங்க கொடுக்குற ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போற ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி இருபது ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு வரும். நீங்க ஆர்டர் பண்ணி ரெண்டுல இருந்து மூணு நாள்ல சாரி உங்க கைக்கு வந்துடும். சாரி கைக்கு வந்து ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி நம்மக்கிட்ட சிஓடி ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் பண்ண முடியும். அது ஓகேன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து நீங்கள் நார்மல் வாஷே பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பெருசாக மெயின்டெனன்ஸ்லாம் கிடையாது. நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்து அயன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ட்ரை கிளீன் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். அது வந்து கம்பல்சரி கிடையாது. உங்க நமக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த சாரியை வந்து நீங்கள் ஸ்டார்ச் போட்டு கட்டணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு அதில் வந்து ஒரு ஜரி ஒர்க்கில் அந்த செக்குடு கொடுத்துருக்கனால கொஞ்சம் சாரி வந்து ரொம்ப இதுவா இல்லாம கொஞ்சம் மடிச்சா அப்படி அந்த மடிப்பு நிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்க ஸ்டார்ச் போட்டு கட்டணும்னு அவசியமே கிடையாது. அப்படியே கட்டிக்கலாம். ஒரு நல்ல ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த சாரியை நீங்க தாராளமா வேர் பண்ணிட்டு போக முடியும். ஏன்னா இது ரொம்ப அழகா இருக்கும். பட்டு சாரியோட லுக்கும் கொடுக்கும். அதனால இதை நீங்க தாராளமா வேர் பண்ணிட்டு போகலாம். நம்ம கிட்ட என்னென்ன சாரி வருது, அதோட மெட்டீரியல் என்ன, அதோட ரேட் என்ன, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன ரேட் இருக்கு, மத்தவங்க கிட்ட என்ன ரேட் இருக்கு அப்படின்னு நீங்க கம்பேர் பண்ணி பார்த்து நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.